15 நாள் முகம் அங்கிட்டு கொண்டு வா, முன்னுக்கு முன்னுக்கு வந்துச்சு வழங்காதவன். அது எப்படி பார்த்துக்கிட்டே இருந்த முகம் எப்படி மாறிச்சு? இதுதான் சொல்றது, திருமணத்துக்கு முன்பு எங்களுக்கு இருந்த சந்தோஷம் அப்புறம் கிடைக்கலையா சார், அவ்வளவு டென்ஷனா இருக்குமே. நீங்க பேசினா கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போலயே அந்த அம்மா. கல்யாணத்துக்கு முன்பு, கல்யாணம் ஆனோன்னு வாய மூடு மலப்பா மாதிரி பொழந்துருவேன். இப்படியே தான் நடக்குது. ஆனா உண்மையிலேயே இன்னைக்கு நான் ஒரு விஷயத்த சொல்றேன். இந்த பட்டிமன்றம் முடிஞ்சு 11 மணிக்கு இங்கேயே நான் ஒரு 100 நாள் வேலைக்கு சேர்ந்தேன். பொழப்ப ஓட்டம் பொழத்திட்டு உங்ககிட்டலாம் பட்டிமன்றம் நடத்தினேன்னு வச்சுக்க, நான் என்ன தன்னம்பிக்கை இழந்துருவேன். ஒரு அம்மெல்லாம் கிருன்னு உட்காந்துருக்கு, என்ன இப்படி உட்காந்துருக்க என்னவா அப்படின்னு சொல்லி எங்களை ஆச்சரியமா. பட்டிமன்றமே இது வரைக்கும் நடக்கல போல. ரொம்ப மகிழ்ச்சி. திருமணத்திற்கு முன்பு தான் ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக இருக்கிறான்னு சொல்லி இந்த 3 ஆண்கள் பேசணும். அப்படி கிடையாதுங்க. வந்து பாருங்க, குடும்பத்துக்குள்ள வந்து பாருங்க. கணவன் மனைவி குழந்தைன்னு சொல்லி அதுவே ஒரு தமிழ்நாட்டுக்கு கிடைச்சிருக்க மிகப்பெரிய குடும்ப படம் அப்படின்னு தமிழ் படங்களை தான் பார்ப்பீங்க. ஆங்கில படத்துல ஏன் குடும்ப படம் பார்த்தீங்களா? குபீர் வரையும் குபு குபுன்னு 16 பேர் சுட்டுவிட்டு சோ சாரி அப்படின்னு போவேன். 16 பேர் செத்து கிடப்பாங்க சாரி. ஆனா குடும்ப படமா குடும்ப குடும்பமா சென்று படம் பார்க்கறது தான் தமிழ்ல தான். அதனாலதான் திருமணத்துக்கு பின்பு வந்து பாருங்க, அவ்வளவு மகிழ்ச்சி இருக்கு சார். எங்களை உங்களுக்கு அனுபவிக்க தெரியல, எங்க வாழ்க்கை ருசிக்க தெரியல அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கு நல்லா அருமையா. அங்கிட்டு ஒரு சிறந்த பாடகர் இருக்காருன்னா இங்கிட்டு அதே மாதிரி எல்லாருமே பாடக்கூடியவங்க தான், நல்லா பேசக்கூடியவங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அழகா அதை எப்படி அந்த ஊர் கொடுமுடி KP Sundarambal அவர்கள் தமிழ் சினிமாவில் முதல்ல அந்த காலத்திலே 4000 ரூபாய் 2000 ரூபாய் சம்பளம் வாங்குற காலத்திலே 1 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கினா மிகப்பெரிய ஒரு பாடகி நடிகை யாருன்னு கேட்டீங்கன்னா KP Sundarambal. அதெல்லாம் மகாத்மா காந்தி கொடுமுடிக்கு வர்றப்ப கூட KP Sundarambal வீட்டுக்கு தான் போனார். அந்த அளவுக்கு அவ்வளவு அழகா இருக்கும். அதே குரலை இவங்க அந்த ஊர்ல இருந்து அப்படியே வாடகைக்கு வாங்கிட்டாங்க. அந்த அளவுக்கு சிறப்பா பாடுவாங்க, நல்லா பாடுவாங்க, நல்லா பேசுவாங்க. எங்களை பாட வைப்பதும் பேச வைப்பதும் உங்க கையில் தான். அந்த வகையில நல்ல தொலைக்காட்சி புகழ் பெற்ற நல்ல முறையில்.